வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மண்டலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்திய தேர்தல் கமிஷன் 04.11.2025 முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் செய்யப்பட உள்ளது. இதற்காக ஒவ்வொரு இடங்களிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினருடன் தேர்தல் கமிஷனின் ஆலோசனைக் கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. திருவொற்றியூர் மண்டலத்தில் ஆலோசனைக் கூட்டம் இன்று 03.11.2025 காலை சென்னை மண்டல அலுவலக மாமன்ற கூட்ட அரங்கில் தேர்தல் அதிகாரி மற்றும் துணை தாசில்தார் சோபியா தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தாசில்தார் சகாயராணி, உதவி ஆணையர் பத்மநாபன், அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ கே குப்பன், மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், திமுக சார்பில் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, வழக்கறிஞர் பொன்னி வளவன், பிஜேபி சார்பில் ஜெய் கணேஷ், பிளாஸ்டிக் கே குப்பன், நாம் தமிழர் கட்சி சார்பில் கோகுல், காங்கிரஸ் கட்சி சார்பில் மாமன்ற உறுப்பினர் எம் எஸ் திரவியம், சிபிஎம் சார்பில் மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் உட்பட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் அதிமுக எம்எல்ஏ கே குப்பன் பேசும்போது, கடந்த தேர்தலில் 40 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுகள் தவறுதலாக பதியப்பட்டிருந்தன. அதேபோல் தேர்தல் முடிவுகளிலும் குளறுபடி ஏற்பட்டன. தேர்தல் அதிகாரிகள் நீங்கள் சரியாக செய்யுங்கள், உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். கட்சியினர் இதை அரசியலுக்காக எதிர்க்கக்கூடாது. இறந்தவர்கள் கண்டிப்பாக சேர்க்கப்பட மாட்டார்கள். வீடு மாறியவர்களுக்கும் விண்ணப்பம் தரப்படாது என அவர்கள் கூறுகின்றார்கள். இதை சரியாக செய்யுங்கள், நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறோம் என கூறினார். மாமன்ற உறுப்பினர் CPIM R Jayaraman பேசும்போது, சுருக்க முறை வாக்காளர் பட்டியலுக்கும் சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியலுக்கும் என்ன வித்தியாசம்? அதே அதிகாரிகள் தான் இப்போதும் பணிபுரிய போகின்றனர். அனைத்து ஆசிரியர்களும் தேர்தல் பணிக்கு வந்துவிட்டால் பள்ளிகள் இயங்குமா? ஒரு மாதத்தில் இந்த பணியை உங்களால் செய்ய முடியுமா? இதில் ஏதோ அரசியல் காரணங்கள் இருக்கின்றன. இதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என கூறி தேர்தல் கமிஷன் குறித்தும் பிஜேபி குறித்தும் பேசினார். இதையடுத்து பிஜேபி தரப்பில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் இரண்டு கட்சி தலைவர்களுக்கும் இடையே கைகலப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவானது. அப்போது மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலையிட்டு இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தினார். பிஜேபி சார்பில் பேசிய ஜெய்கணேஷ், இது தொடர்ந்து நடைபெறும் நிகழ்வு, இதற்காக தனியாக அனுமதி வாங்க வேண்டியதில்லை. நம்மை மீறி யாரையும் நீக்க முடியாது, சேர்க்க முடியாது. இதை நாங்கள் ஆதரிக்கிறோம், தேவையான ஒத்துழைப்பை வழங்குகிறோம் என குறிப்பிட்டார். தொடர்ந்து திமுக சார்பாக பேசிய மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, பூர்த்தி செய்ய கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்களோ அல்லது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கம்ப்யூட்டரில் பதிவேற்றம் செய்யும் பொழுதோ விண்ணப்பங்கள் தொலைந்து போனால் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறவில்லை என தெரிந்து அதற்கு மேல் முறையீடு செய்யும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது மண்டல குழு தலைவர் நானோ தேர்தலில் வாக்களிக்க முடியும். மேலும் கால அவகாசமின்றி அவசர கதியில் இதை செயல்படுத்துவதால் இவற்றை நாங்கள் எதிர்க்கின்றோம் என கூறினார்.